இஸ்ரேல் ஹமாஸ் இடையே ஓராண்டுக்கு மேல் போர் நீடித்து வருகிறது. இந்த போரில் காசாவில் 54,000த்திற்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். போர் தொடர்ந்து நீடித்து வரும் நிலையில் காசாவுக்கு இஸ்ரேல் வழியாக நிவாரணப் பொருட்கள் அனுப்பி வைக்கப்பட்டு வருகின்றன. இதனிடையே ஸ்வீடனை சேர்ந்த சுற்றுச்சூழல் ஆர்வலரான Greta Thunberg Freedom Flotilla Madleen என்ற பாலத்தீன ஆதரவு தொண்டு நிறுவனத்துடன் கைகோர்த்து காசாவுக்கு கப்பலில் நிவாரணப் பொருட்களை கொண்டு செல்வதாக அறிவித்தார். அதன்படி அந்த கப்பலில் Greta Thunberg, France MP Rima Hassan உள்பட 12 பேர் பயணித்தனர். இத்தாலியின் சிசிலி தீவில் இருந்து காசா நோக்கி புறப்பட்ட அந்த கப்பல் இன்று அதிகாலை இஸ்ரேல் கடற்பகுதி அருகே சென்றபோது இஸ்ரேலிய அதிரடிப்படையினர் குறித்த கப்பலை இடைமறித்துள்ளனர். கப்பலுக்குள் நுழைந்த இஸ்ரேலிய படையினர் அதில் இருந்த கிரெட்டா துன்பர்க் உள்பட 12 பேரையும் கைது செய்தனர். விளம்பரத்திற்காக கிரெட்டா துன்பர்க் உள்பட 12 பேரும் இந்த செயலில் ஈடுபடுவதாக குற்றம் சாட்டியுள்ளது இஸ்ரேலின் வெளியுறவுத்துறை அமைச்சு. இந்நிலையில் கைது செய்யப்பட்ட 12 பேரும் இஸ்ரேல் அழைத்து செல்லப்பட்டு அங்கிருந்து அவரவர் சொந்த நாடுகளுக்கு திருப்பி அனுப்பி வைக்கப்படுவர் என்றும் இஸ்ரேல் தெரிவித்துள்ளது.